ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பீஃப் சுக்காவும் முருங்கைக்காய் வந்து பருப்பு போட்டு தேங்காய் பால் ஊற்றின குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். நான் ஏற்கனவே தேங்காய் பால் பருப்பு முருங்கைக்காய் போட்டுட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் அது போடலை இன்றைக்கி. வெறும் கறி சுக்கா ஒண்டி தான் காமிக்கிறேன் நான். அப்படி உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க, நான் இப்போ அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இப்போ நான் பாத்திரம் எல்லாம் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து எங்கெங்கே வைக்கணுமோ அந்தந்த இடத்துல வச்சாச்சு. பாத்திரம்லாம் அடக்கி வச்சாச்சு. இப்போ நான் வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். இப்போ கடாய் வச்சு எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுற எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய். பட்டை, லவங்கம், ஏலக்காய்லாம் 3 3 பீஸும், அதுக்கப்புறம் ஒரு அன்னாச்சி பூவும் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணது போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கறிவேப்பிலையும் போட்டுக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நான் 2 பச்சை மிளகா போட்டிருந்தேன், அதையும் நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை போனதுமே தக்காளியை போட்டுக்கலாம். 2 தக்காளி போட்டிருக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டு தக்காளியை வந்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிம் பண்ணிவிட்டு, அடுப்பு சிம் பண்ணிவிட்டு மிக்ஸ் நல்லா கிண்டி விடுங்க. அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா கருகி போயிடும், அப்புறம் நமக்கு டேஸ்ட்டு விட்டு போயிடும். அதுக்காக தான். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிட்ட பிறகு இந்த கறி வந்துட்டு நம்ம கழுகி வச்சுருந்த கறியை இதில் தூக்கி போட்டுடலாம். இப்போ நான் கழுகி வச்சுருந்த இந்த பீஃப் கறியை அதில் போட்டுடலாம். நான் எடுத்துருக்கிற கறி பார்த்திங்கன்னா 1/2 கிலோ கறி. இப்போ இதை நல்லா இந்த இதிலே வந்து இந்த தண்ணி இறங்குங்க, அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 துண்டு கொட்டாங்குச்சி தோடு இருக்குது பார்த்தீங்களா, ஓடு, அந்த ஓடை போடுங்க. போட்டிங்கன்னா இந்த கறி வந்து நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வரும். நீங்கள் வந்துட்டு குக்கரில் விசில் போட்டு வேக வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது, இப்படியே வெந்துடும். அந்த மாதிரி நம்ம வந்து ஓடு போட்டான்னா, அந்த கொட்டாங்குச்சி ஓடு போட்டால் பாருங்கள், இதுதாங்க கொட்டாங்குச்சி ஓடு. இதை அதில் போட்டுடலாம். ஒரு 4-3 பீஸு போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்ட பிறகு இதில் தண்ணி இறங்குங்க, அந்த கறியில் தண்ணி இறங்கும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி எவ்வளோ வேணுன்றது ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மூடி விட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா இறங்கியிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் உருளைக்கிழங்கு ஒரு பெரிய உருளைக்கிழங்கு இருந்தது, அதை கட் பண்ணி போட்டேன். நம்மளுக்கு என்ன காய் தேவைப்படுதோ போடலாங்க. முருங்கைக்காய் போடலாம், இல்லை வந்துட்டு நூக்கல் போடலாம். அப்புறம் வந்துட்டு ஆழ்வள்ளி கிழங்கு போடலாம். எது நமக்கு விருப்பப்படுறோமோ அந்த கிழங்கு போடலாம். இப்போ என்கிட்ட இருந்தது உருளைக்கிழங்கு தான், அதை போட்டேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட பிறகு நம்ம தண்ணி தேவை, எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். நான் சுக்காவாக ரெடி பண்ணுறேன், அதனால எனக்கு ரொம்ப தண்ணி வேண்டாம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுட்டு நான் நல்லா வேக விடலாங்க. ஒரு 20 நிமிஷம் வேக விட்டால் போதுங்க. சூப்பராக வெந்துடுங்க கறி. அதாவது நல்லா சாஃப்டாக வெந்துடும் இந்த கறி. ஏன்னா வந்து நம்ம கொட்டாங்குச்சி போட்டிருக்கோம், அதில் இந்த கொட்டாங்குச்சி போடுறதால இந்த கறி சீக்கிரத்தில் வெந்து கிடைக்குன்றது பழைய காலத்து ஆளுங்களாம் சொல்லி கேட்டிருக்கிறேன். அதனால தான் நான் போட்டிருக்கேன். இப்போ இது மூடி போட்டு வேகட்டங்க நல்லா. பாருங்கள், கறி சுக்கா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள், செம்மையாக வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து அந்த கொட்டாங்குச்சியெல்லாம் எடுத்து போட்டுடலாம் நம்ம ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா. ஏன்னா நம்மளுக்கு வெந்துடுச்சு இல்லை இந்த கறி, அதனால் வந்துட்டு நமக்கு அந்த கொட்டாங்குச்சி தேவைப்படாது. அதனால் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாம் நம்ம. இந்த கொட்டாங்குச்சியோட ஓடு போடும்போது இதை நல்லா கழுகிட்டு போடுங்க. இல்லைன்னா அதில் உள்ள மண்ணு கிண்ணு இருந்தால் உள்ளே இறங்கும். அதனால் நல்லா கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு போடுங்க. அவ்வளோதாங்க, கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்துட்டு சேவ் பண்ணிக்கலாம். நாங்கள் சாம்பார் ரெடி பண்ணிட்டேன். முருங்கைக்காய் தேங்காய் பால் பருப்பு போட்டு சாம்பாரும் ரெடி பண்ணிட்டேன். இந்த முருங்கைக்காய் இந்த சாம்பாருக்கு இது ரொம்ப ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பருப்பு முருங்கைக்காய் போட்டு தேங்காய் பால் ஊற்றின குழம்பு ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த குழம்பு உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். பருப்பில் முருங்கைக்காய் போட்ட தேங்காய் பால் ஊற்றின சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு காம்பினேஷனாக நம்ம வந்துட்டு பீஃபு சுக்காவும் ரெடி ஆயிடுச்சு. செம சூப்பராக இருக்கும். இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க ஒரே ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நெக்ஸ்ட்டு ரெசிபிமா சந்திக்கிறேன். அது வரைக்கும் வந்து விடைபெறுகிறேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.